கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சுயாதீன திருச்சபையின் மூப்பர்கள் பக்கத்து திருச்சபையின் போதகரை அணுகி, ஐயா, உங்களிடத்தில் ஒரு ஆலோசனை கேட்க வந்தோம். எங்களுடைய போதகரை எங்களுக்கு பிடிக்கவில்லை, எனவே அவரை வேலையை விட்டு நிறுத்த விரும்புகிறோம். ஆனால் நேரடியாக அப்படி செய்வதற்கு எங்களுக்கு மனதில்லை. ஏனென்றால் அவர் எல்லாரோடும் பழகி இருக்கிறாரே, அவருக்கும் வருத்தம் ஏற்படாமல் எங்களுக்கும் வருத்தம் ஏற்படாமல் எப்படி அவரை பணியிலிருந்து நீக்குவது? இதற்கு நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்படி இன்னொரு போதகரை பணியிலிருந்து நீக்குவதற்கு மற்றொரு போதகர் ஆலோசனை சொல்லுவாரா? அப்பொழுது அவர் சொன்னார், ஐயா, நீங்கள் உங்களுக்கு நல்ல போதகரை கர்த்தர் தந்தருளும்படிக்கு ஜெபியுங்கள். நீங்கள் உபவாசத்தை ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு வேறொரு நல்ல போதகரை தருவார். அது எப்படி செய்வார் என்று யாரும் சொல்ல முடியாது என்று சொன்னார். அப்பொழுது அவர்கள், அப்படியெல்லாம் ஜெபிக்கிற வழக்கம் நம்ம திருச்சபைக்கு கிடையாது, இவர்களுக்கு ஆலோசனை கேட்டால் ஜெபியுங்கள் அது இது என்று சொல்லுகிறாரே, உபவாசிப்பதும் ஜெபிப்பதும் நம்ம சபைக்கு ஒத்து வராதே, அப்படியானால் என்ன செய்வது என்று சொல்லி ஒரு வியாபாரி இடத்திலே, ஐயா, உங்கள் நிறுவனத்திலே பணியாற்றும் உங்களுக்கு பிடிக்காத நபர்களை எப்படி அதை விட்டு விலக்குவீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், அவருக்கு வேறொரு கம்பெனியிலே கூடுதல் சம்பளம் தரும்படிக்கு ஏற்பாடு செய்து நானே அவரை அப்ளிகேஷன் போட வைத்து அனுப்பிவிடுவேன். அப்படி கூடுதலாக மற்ற கம்பெனிகள் கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை நானே கொடுத்து விடுவேன், நீங்கள் வேண்டுமானால் அப்படி செய்து பாருங்கள் என்று சொன்னார். உடனே அதே போலவே இவர்கள் தூர இடத்தில் இருக்கிற ஒரு சபையிலிருந்து இவர்களுடைய போதகருக்கு ஒரு அழைப்பு. அந்த அழைப்பிலே நீங்கள் இப்பொழுது வாங்கும் சம்பளத்தை விட கொஞ்சம் அதிகமாக போட்டு தருகிறோம் என்று அழைத்திருந்தார்கள். மூப்பர்கள் பேசிக் கொண்டார்கள். அவர்கள் கூடுதலாக கொடுக்க வேண்டிய அந்த தொகையை மாதா மாதம் நாம் அவர்களுக்கு அனுப்பிவிடுவோம், அவர்கள் எப்படியாகிலும் இவரை எங்கிருந்து கொண்டு போனால் போதும் என்று ஏற்பாடு செய்து கொண்டார்கள். அப்படியே இவரும் கூடுதல் சம்பளத்தை பார்த்தவுடனே இவர்களிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு போய்விட்டார். அப்படியானால் இன்றைக்கு திருச்சபைக்கு தேவையான போதகர் எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டும்? தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லுகின்றார். அவர் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று போதித்து நடத்துவார் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் பரிசுத்த ஆவியினால் நிறைந்த போதகர்கள் இன்றைக்கு தேவை. தேவனுடைய வார்த்தையை உண்மையாய் போதித்து திருச்சபையை உண்மையாக சத்தியத்துக்குள்ளே வழிநடத்த வேண்டும் என்று விரும்புகிற ஆவியிலே நிறைந்த போதகர்கள் தான் இன்றைக்கு தேவை. யோவான் பதினாலு இருபத்தி ஆறு, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். யோவான் பதினாறு எட்டு, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
யோவான் பதினாறு பதிமூணு, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். ஆம், ஆவியானவர் செய்வதை ஆவியிலே நிறைந்த போதகர்கள் திருச்சபையிலே செய்ய வேண்டும். அப்பொழுது திருச்சபை வளம் பெறும். நம்முடைய போதகர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அவர்கள் ஆவியிலே நிறைந்தவர்களாய் இருக்க கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்வோம். பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற அவர்கள் சொல்லுகிற நல்ல ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.